எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிற பதிவு என்னென்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சின்ன பிரச்சனை. பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லவருங்களாமா, சூப்பரான ஆள், ரொம்ப நல்லவர் அப்படிங்கிறாங்க. அதுதான் பிரச்சனை. அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். எப்படின்னு பாருங்கள். அவர் வந்து அவர் உண்டு அவர் வேலையுண்டுன்னு இருக்கார். அவர் வந்து ஒரு கம்பெனி வச்சுருக்காரு. நல்லா நிர்வாகம் நடத்தி நல்லா நிர்வாகம் நடத்துகிறாரு. நிர்வாகத்தை நல்லா பார்த்து நல்லா மதிப்பாக இருக்குது. யாருமே அவரை யாருமே மோசம்னு சொல்கிறதில்ல. அதாவது இவங்க வீட்டு சைடு, அந்த அவங்க அந்த நல்லவரோட வீட்டு சைடும் சரி, அவங்களோட ஒய்ஃபு வீட்டு சைடாக இருந்தாலும் சரி, யா எல்லாருமே வந்து இவரைத்தான் நல்லவர் அப்படிங்கிறாங்க. ஏன்னா என்ன ஒரு காரியம் பண்ணோன்னா இவங்க இல்லாமல் பண்ணுறதில்ல. ஒரு குழந்தைகளுக்கு ஸ்கூ ஸ்கூலுக்கு போய் போகிறக்கு you uniform எடுக்கணுன்னு கூட அந்த கலர் இது எடுக்கலாமா அது எடுக்கலாமான்னு கேட்டு தான் இவரை கேட்டு தான் செய்யணும். அந்த மாதிரி. ஏன்னா இவர் தான் கரெக்டாக சொல்லுவாராமா. ஒய்ஃபுக்கு சீலை எடுக்கலனாலும் இவர் தான் வந்து செலெக்ஷன் பண்ணுறது, கடைக்கு இந்த கடைக்கு போங்க அப்படிங்கிறது. ஏன்னா அவங்களா செலெக்ஷன் பண்ணுறதில்ல இப்போ. ஏன்னா இவர் சொன்னால் தான் அது கரெக்டாக இருக்குமாமா. அப்படியே சொல்லி சொல்லி அந்த அவங்க ஒய்ஃபுக்கு வந்து மனசங்கடம் வந்துடுது. எப்படின்னா எல்லாத்துக்குமே இவர். அப்போ நான் என்ன பண்ணுறது, என்னை யாருமே எதுவும் பண்ணுறதில்ல, கேட்குறதில்ல, நான் நான் எதுக்கு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. இந்த அம்மாவையும் கொஞ்சம் கலந்துட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கு. ஏன்னா அந்த மாதிரி இல்லாமல் எல்லாமே ஹஸ்பண்டு தான். எதை எதை கேட்டாலும் ஹஸ்பண்டு தான். ஏன்னா அவர் நிறையா சம்பாரிச்சிட்டாரு, பின்னால் வருங்காலத்துக்கும் சம்பாரித்து வச்சிட்டார், அந்தளவுக்கு சம்பாரித்து வச்சிட்டாரு. ஆனால் பேசுகிறது வந்து இந்த அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறதுனால பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா இவர் எல்லாத்துலேயுமே இவரே இருக்கணும் அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி இருக்கிறதுனால எனக்கு வந்து இப்போ சங்கடங்கள் வந்துகிட்ருக்குது. எங்கள் வீட்டு சைடு அவங்க வீட்டு சைடு மாதிரி எல்லாம் இதையவே தான் சொல்கிறாங்க. வந்தவங்களும் அப்படியே சொல்லிக்கிறாங்க, இவர் தான் நல்லவர் நல்லவருன்ட்டு. அப்புறம் நான் எதுக்கு இருக்கிறேன், என்னை யாருமே எதுவும் கேட்கறதில்ல, பிள்ளைங்க பசங்களும் கேட்கறதில்ல, எல்லாம் அவர் சொல்கிறது தான். ஏதோ ஒரு கோயிலுக்கு போகணுன்னாலும் அவர் சொன்னால் தான் போகணும். இன்றைக்கி போக வேண்டாம் அப்படின்னா நம்ம நான் போ அந்த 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 அம்மா வந்து கோயிலுக்கு போகலான்னு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. சரின்னு ரெடி ஆயாச்சு போகலாம் அப்படின்னா இந்த அவர் வந்து கடைசியில் இன்றைக்கி முடியாது அப்படின்னா அவர் சொல்கிறது தான். ஏன்னா இந்த அம்மாவாக எதுவும் முடிவு எடுக்க முடியாது, அந்த மாதிரியே இருக்குது. அதனால் அந்த அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப மனசு வந்து வலிக்குது. அதனால் இப்போ மற்றவங்கக்கிட்ட சொன்னால் இதை போய் சொன்னால் என்ன சொல்லுவாங்க, அட நம்மளுக்கெல்லாம் இந்த மாதிரி மாப்பிள்ளை நல்லவருன்னு யார் கிடைக்கிறாங்க, எப்படி எப்படியோ எப்படியோ கப் கல்யாணம் பண்ண எப்படி எப்படியோ ஏகப்பட்ட சிரமப்பட்டு இதுக்கு அந்த சிரமம் இல்லை ஒன்றும் இல்லை, நான் நல்லவருன்னு இருக்கிறது தான் பிரச்சனையே பிரச்சனையே அப்படின்னு சொல்லிகிட்ருக்குறாங்க. அதனால வந்து அந்த பொண்ணுக்கு ரொம்பவுமே மனசங்கடம். இதனால நல்லவருன்னு இது பண்ணுறதுனால எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. இப்போ அந்த மாதிரி இல்லாமல் இந்த காலத்துக்கு பசங்க தானே, அதனால் இந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வேறு மாதிரி மாற்றி இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லா இருக்குது. எனக்கு அதனால மன சங்கடமாக இருக்குது. இவர் என்னையும் வந்து ரொம்ப மட்டம் தட்டிக்கிறாங்க. அதனால ஹஸ்பண்டு தான் எல்லாத்துக்கும் அப்படின்னு முடிவு எடுக்கக்கூடாது. நான் என்னையும் அதில் வந்து கலந்துருந்தால் பரவாயில்ல. நான் என்னையும் ஒரு ஆலோசனை யாராவது கேட்டு இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கு. அவரையே தூக்கி வச்சு பேசும்போது எனக்கு வந்து நான் எதுக்கு தான் இருக்கிறதுன்னு எனக்கு மன சங்கடமாக இருக்குது. இதுதான் பிரச்சனையே. நன்றி, வணக்கம்.